வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர்கள் வேட்புமனுவில் இன்று கையொப்பமிட்டுள்ளனர். திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலக பிரிவில் உள்ள தமிழ் மக்களின் விவசாய நிலங்களை பிக்கு ஒருவர் தொல்பொருள் நிலம் என கூறி அடாவடித்தனம் புரிந்து வருவதால் மக்கள் பெரும் இடையூறுகளை எதிர்நோக்கியுள்ளனர். பதில் காவல்துறை மா அதிபரால் வழங்கப்பட்ட நியமனம் ஒன்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவால் ரத்து செய்யப்பட்டுள்ளது. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடுவதற்காக நேற்றைய நாள் வரை 122 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. செயலாளர்கள் தொடர்பான பிரச்சினையில் உள்ள அரசியல் கட்சிகளை இந்த ஆண்டு பொதுத் தேர்தலில் போட்டியிட அனுமதிப்பதில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு முடிவு செய்துள்ளது. யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த யுவதியொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று பகுதியில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக செப்டம்பர் மாதத்தின் இறுதியிலிருந்து டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. ஏமனின் பல பகுதிகளில் ஹவுதி இலக்குகள் மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல் நடாத்தியுள்ளது. வடக்கு லெபனான் நகரமான திரிபோலியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் அதிகாரி சயீத் அட்டாலா கொல்லப்பட்டுள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பில் யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர்கள் வேட்பு மனுவில் இன்று கையொப்பமிட்டுள்ளனர்.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி சார்பாக யாழ் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடும் வேட்பாளர்கள் வேட்புமனுவில் கையொப்பமிட்டுள்ளனர். குறித்த நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கொக்குவில் பகுதியில் உள்ள தலைமை அலுவலகத்தில் இன்று பகல் 11:30 மணியளவில் நடைபெற்றுள்ளது. இதன்போது கட்சியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் வேட்பாளர்கள் வேட்புமனுவில் கையெழுத்திட்டனர். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் சைக்கிள் சின்னத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போட்டியிடுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை குச்சவெளி பிரதேச செயலக பிரிவில் உள்ள தமிழ் மக்களின் விவசாய நிலங்களை பிக்கு ஒருவர் தொல்பொருள் நிலம் என கூறி அடாவடித்தனம் புரிந்து வருவதால் மக்கள் பெரும் இடையூறுகளை எதிர்நோக்கியுள்ளனர்.
திருகோணமலை மாவட்டம் குச்சவெளி பிரதேச செயலக பிரிவில் உள்ள மக்களின் விவசாய நிலங்களை தொல்பொருள் நிலம் என பிக்கு ஒருவர் கூறி வருவதால் அப்பகுதி மக்கள் பாரிய இடையூறுகளை சந்தித்து வருகின்றனர். புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சியிலாவது இதற்குரிய தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருகோணமலை திரியாய் கிராமத்தின் பூர்வீக வயல் நிலங்களில் முக்கிய வயல்வெளிகளான வளத்தாமரை, ஆத்திக்காடு, ஒட்டுப்புல்மோட்டை, நீராவிக்கண்டல் மற்றும் வேடன்குளம் என உள்ளடக்கிய வயல்வெளிகளில் மக்கள் பரம்பரை பரம்பரையாக வயற்செய்கை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் புல்மோட்டை அரிசிமலை பிக்குவினால் அடாவடியாக கையகப்படுத்தப்பட்ட 88 ஏக்கர் பொதுமக்களின் உறுதிக்காணியில் விவசாயம் மேற்கொள்ள பாரிய சிரமத்தை மக்கள் எதிர்கொள்கின்றனர். ஒவ்வொரு வருடமும் பெரும்போக வயற்செய்கையின் போதும் இவ்விதமான நெருக்கடிகளை மக்கள் எதிர்கொள்வதும் பின்னர் பிக்குவின் அடாவடியினால் பயந்து இருப்பதுமான அவல நிலையில் மக்கள் இருக்கின்றனர். நீதிமன்றினால் மக்களிடம் காணிகளை கையளிக்க கோரியும் பிக்கு அடாவடியான முறையில் இச்செயற்பாட்டை முன்னெடுப்பது குறிப்பிடத்தக்கது.
பதில் காவல்துறை மா அதிபரால் வழங்கப்பட்ட நியமனம் ஒன்று ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவால் ரத்து செய்யப்பட்டுள்ளது.
பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய வழங்கிய நியமனம் ஒன்றை ரத்து செய்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவிட்டுள்ளார். பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நேற்றைய நாள் காவல்துறை திணைக்களத்தின் பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் அமைதிக்கான பிரிவின் பதில் பணிப்பாளராக உதவி காவல்துறை அத்தியட்சகர் அஜந்த ரொட்ரிகோவை நியமித்திருந்தார். எனினும் இவர் 2022ஆம் ஆண்டின் அரகலய மக்கள் எழுச்சி போராட்ட காலத்தில் போராட்டக்காரர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கிய காவல்துறை அதிகாரியாக அடையாளப்படுத்தப்பட்டிருந்தார். அதன் காரணமாக போராட்டக்காரர்கள் தொடர்ந்த பல்வேறு அடிப்படை உரிமை மீறல் வழக்குகளில் இவரும் பிரதிவாதியாக உள்வாங்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் உதவி காவல்துறை அத்தியட்சகர் அஜந்த ரொட்ரிகோவை பொதுமக்கள் மற்றும் அமைதிக்கான பிரிவின் பதில் பணிப்பாளராக பதில் காவல்துறை மா அதிபர் நேற்று நியமித்திருந்த விவகாரம் இன்றைய நாள் சமூக வலைத்தளங்களில் கடும் கண்டனத்தை எதிர்கொண்டிருந்தது. அதனை அடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தரவின் பேரில் தற்போது அஜந்த ரொட்ரிகோ முன்னர் கடமையாற்றிய காவல்துறை கலகமடக்கும் பிரிவிற்கே மீண்டும் மாற்றப்பட்டுள்ளார்.
எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிடுவதற்காக நேற்றைய நாள் வரை 122 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்காக நேற்று வரையில் 122 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி நேற்றைய நாளில் மட்டும் 36 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதுவரை 22 தொகுதிகளில் 21 தொகுதிகளுக்கு சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. எனினும் நேற்றைய நாள் வரை மாத்தளை தொகுதியில் எந்த ஒரு கட்சியும் கட்டுப்பணத்தை வைப்பிலிடவில்லை என ஆணைக்குழு சுட்டிக்காட்டியுள்ளது. யாழ்ப்பாணம் மற்றும் வன்னி தொகுதிகளுக்கு ஜனசேத பெரமுன கட்சி வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளதுடன் 3 சுயேட்சை குழுக்கள் நேற்று வேட்புமனுக்களை சமர்ப்பித்துள்ளன. இம்முறை தேர்தலுக்கான வேட்புமனுக்களை ஏற்றுக்கொள்ளும் பணி நேற்று ஆரம்பமானதுடன் எதிர்வரும் 11ஆம் நாள் நண்பகல் 12 மணி வரை இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செயலாளர்கள் தொடர்பான பிரச்சனையில் உள்ள அரசியல் கட்சிகளை இந்த ஆண்டு பொது தேர்தலில் போட்டியிட அனுமதிப்பதில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு முடிவு செய்துள்ளது.
செயலாளர்கள் பிரச்சினை உள்ள 5 அரசியல் கட்சிகளை இந்த ஆண்டு பொதுத் தேர்தலில் போட்டியிட அனுமதிப்பதில்லை என தேர்தல்கள் ஆணைக்குழு முடிவு செய்துள்ளது. சில அரசியல் கட்சிகளின் 2 அல்லது 3 செயலாளர்கள் இருப்பதாக தெரிய வந்த நிலையில் குறித்த கட்சிகளின் பிரதிநிதிகளை அழைத்து கலந்துரையாடிய போதிலும் பிரச்சினைக்கு தீர்வு காண இணக்கம் ஏற்படாத நிலையில் ஆணைக்குழு இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. இதன் காரணமாக நீதிமன்றத்தின் ஊடாக பிரச்சினைக்கு தீர்வு காணுமாறும் 5 கட்சிகளினதும் பிரதிநிதிகளுக்கு அறிவிக்கப்பட்டதாக ஆணைக்குழுவின் தவிசாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை குறித்த 5 கட்சிகள் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு ஏராளமான முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் சுமார் 15 அரசியல் கட்சிகளின் அடையாள மாற்றம் மற்றும் பெயர் மாற்றம் தொடர்பான பிரச்சினைகளுக்கு அண்மை நாட்களில் அந்த கட்சிகளின் பிரதிநிதிகளை அழைத்து தீர்வு காணப்பட்டதாகவும் ஆணைக்குழுவின் தவிசாளர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த யுவதி ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் உன்னிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த யுவதி ஒருவர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் மானிப்பாயைச் சேர்ந்த 19 அகவையுடைய இளம் யுவதியே உயிரிழந்துள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த யுவதி காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் உன்னிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டுள்ளமை இனங்காணப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவருக்கு 10 நாட்களாக தொடர்ச்சியாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி அவர் நேற்று உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன்பற்று பகுதியில் இடம்பெற்ற உந்துருளி விபத்தில் இருவர் படுகாயமடைந்துள்ளனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு செம்பியன் பெற்ற பகுதியில் நேற்று மாலை 6 மணியளவில் விபத்து சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. மாமுனையிலிருந்து தாளையடி நோக்கி சென்ற உந்துருளியும் செம்பியன் பெற்று கடற்கரை வீதியிலிருந்து பயணித்த உந்துருளியும் செம்பியன் பெற்று வடக்கு நாச்சந்தியில் ஒன்றுடன் ஒன்று மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது காயமடைந்தவர்களை அயலவர்கள் மீட்டு மருதங்கேணி வைத்தியசாலையில் அனுமதித்ததுடன் அவர்கள் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக மந்திகை ஆதார மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மருதங்கேணி போக்குவரத்து காவல்துறையினர் விபத்து இடம்பெற்ற பகுதியை பார்வையிட்டதுடன் விபத்துக்கான காரணம் குறித்த விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக செப்டம்பர் மாதத்தின் இறுதியிலிருந்து டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக செப்டம்பர் மாதத்தின் இறுதியிலிருந்து டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக சுகாதார அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 38,000க்கும் அதிகமான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் நஜித் சுமனசே குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் 20 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் இருந்து பதிவாகும் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள்.
ஜெர்மனியின் பல பகுதிகளில் ஹவுதி இலக்குகள் மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது.
ஏமனின் பல பகுதிகளில் ஹவுதி இலக்குகள் மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல்களை நடாத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஏமன் வான்பரப்பில் பறந்து கொண்டிருந்த அமெரிக்க இராணுவ ஆளில்லா விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக ஈரான் ஆதரவு கிளர்ச்சியாளர்கள் கூறியதை அடுத்து குறித்த தாக்குதல்கள் நடாத்தப்பட்டுள்ளது. ஏமனின் பல பகுதிகளில் ஹவுதி இலக்குகள் மீது அமெரிக்கா வான்வழி தாக்குதல்களை நடாத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு முதல் காசாவில் தொடரும் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் போரில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக செயல்படும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடலை கடக்கும் கப்பல்கள் மீது தாக்குதல்களை நடாத்தி வருகின்றனர். இதுவரை கிட்டத்தட்ட 100 கப்பல்களை அவர்கள் தாக்கியுள்ளதாக அமெரிக்க பாதுகாப்பு தரப்புகள் தெரிவிக்கின்றன. அதற்கமைய ஈரான் ஆதரவு குழு இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து நிறுவனங்களுடன் தொடர்பு கொண்ட வணிக கப்பல்களில் ஏவுகணைகளை வீசி ஆயுதம் தாங்கிய ட்ரோன்களை அனுப்பி தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றன. அத்தோடு வெடிப்பொருட்கள் நிரப்பப்பட்ட படகுகளையும் ஏவி தாக்குதலை முன்னெடுக்கின்றனர். முன்னதாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக செங்கடலில் பயணித்ததாக கூறப்படும் 3 அமெரிக்க போர்க்கப்பல்களை குறிவைத்து நடாத்தப்பட்ட தாக்குதல்களுக்கு ஹவுதி குழு பொறுப்பேற்றுள்ளது. இதற்கமைய ஈரான் ஆதரவு கிளர்ச்சி குழுவும் அமெரிக்க இராணுவ ஆளில்லா விமானத்தை தாக்கியதாக கூறியதை தொடர்ந்து அமெரிக்கா பதிலடி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு லெபனான் நகரமான திரிபோலியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹமாஸ் அதிகாரி சயீத் அட்டால்லா கொல்லப்பட்டுள்ளார்.
வடக்கு லெபனான் நகரான திரிபோலியில் இஸ்ரேல் நடாத்திய தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தளபதி சயீத் அட்டாலா கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாக லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பினர் வடக்கு இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடாத்தி வருகின்றனர். ஹமாஸின் இந்த தாக்குதல்களுக்கு பதிலடியாக இஸ்ரேல் படையினர் தெற்கு லெபனான் எல்லை பகுதியில் தரைவழி தாக்குதலை தொடங்கியுள்ளனர். இதனிடையே இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் நகரங்கள் மீது ஈரானிய படைத்தரப்பு கண்டம் விட்டு கண்டம் பாயும் 180 ஏவுகணைகளை வீசி தாக்குதல் நடாத்தியுள்ளது. இதில் சில ஏவுகணைகள் இஸ்ரேல் பகுதியில் விழுந்துள்ளதுடன் இந்த தாக்குதலில் பலர் காயமடைந்துள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் வடக்கு லெபனான் நகரான திரிபோலியில் உள்ள பாலஸ்தீன அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் ஆயுத பிரிவான அல் கசாம் படைப்பிரிவின் தலைவரான சயீத் அட்டாலா கொல்லப்பட்டுள்ளதுடன் அவரது குடும்பத்தர்கள் 3 பேரும் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் நடாத்தப்பட்ட தாக்குதலில் ஹமாஸ் தளபதி யாஷியாஷர் ஓபி உட்பட 8 பேர் உயிரிழந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.